தமிழ் சினிமாவில் ரசிகர்களால கவர்ந்த பல காமெடி நடிகர்கள் இருக்காங்க. இவங்களோட 80கள்ல முக்கிய காமெடி நடிகரா வலம் வந்தவர் தான் நடிகர் குமரிமுத்து. இவர் உதிரி பூக்கள் அப்படின்ற திரைப்படம் மூலமா அறிமுகமானாரு. இதை தொடர்ந்து தமிழ்ல ரஜினி, கமல்னு தொடங்கி அஜித், விஜய்னு பலரோட படங்கள்லயும் நடிச்சிருக்காரு. அந்த வகையில அவர் கடைசியா 2009ஆம் ஆண்டு வெளிவந்த விஜயோட வில்லு படத்துல நடிச்சிருந்தாரு. தன்னோட தனி சிரிப்பு மூலமா மக்களோட மனசுல பெரிய இடத்தை பிடிச்ச அவரு தன்னோட 75வது வயதுல பிப்ரவரி 29ஆம் தேதி உயிரிழந்தாரு. மாரிமுத்துவோட உடல் சென்னை மந்தவெளியில இருக்கிற கல்லறை தோட்டத்துல அடக்கம் செய்யப்பட்டிருந்தது. அந்த கல்லறையில it's time for the God to enjoy his laughter அப்படின்ற வசனம் பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த நேரத்துல நடிகர் குமரி முத்துவோட மகள் எலிசபெத் புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகிட்டு இருக்கு. அட, நம்ம சிரிப்பு மூலமா மகிழ வச்ச நடிகரோட மகளா இவங்க அப்படின்னு ரசிகர்கள் அவங்களோட வருங்காலத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.